ஹலோ ஆல், keeraikadayal ரொம்ப healthy, அதை நான் சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அண்ட் ரொம்ப டேஸ்டியும் கூட. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு டிஷ் இது. எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி அரைக்கீரை கடையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த அரைக்கீரையில் அந்த கீரையை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிறணும். அதுக்கு பாத்திரத்தில் வாஷ் பண்ண கீரையை சேர்த்துட்டு 10 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு தக்காளி இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 பட்டை வத்தல், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மிளகு பட்டை வத்தலோட அளவை குறைச்சிக்கோங்க. இல்லை மிளகு மட்டும் சேர்த்துட்டு பட்டை வத்தல் சேர்க்காம கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கீரை நல்லா வெந்ததும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா அரைச்சிருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக கூட அரைச்சிருங்க. சப்போஸ் பெரியவங்கன்னா ஒரு 1-2 அரைச்சா கூட போதும். பொதுவாக இந்த keeraikadayal மற்ற வச்சு கடைஞ்சி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி யாருக்கு அதுக்கெலாம் டைம் இருக்குது? மற்ற வச்சு கடைஞ்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கீரையே சாப்பிடாம போயிடுவாங்க. அதனால தான் மிக்சி ஜார்லேயே பண்ண சொன்னேன். இப்போ அரைச்ச கீரைக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுந்து, சீரகம், ஒரு பட்டை வத்தல் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்ச கீரை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. சுட சுட சோறு, அதில் கொஞ்சமாக இந்த கீரையை போட்டு நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? நான் சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்கா வெறும் அப்பளமே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய பர்சனல் ஃபேவரட் இந்த டிஷ். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.